குடும்பங்கள் இணைதல், திருமணம் தடை விலகுதல், இதுக்கெல்லாம் இந்த அம்பாள் உதவி செய்வா. அதுக்கு எனக்கு நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன், எனக்கு இன்னும் பலனே கிடைக்கலங்கிறங்க எல்லாரும் இதை எடுத்துக்கலாம். எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டேன், பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டேன், பலனே கிடைக்கல. கவலைப்படாதீங்க, சித்திதாத்தி மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு அதுக்குண்டான பலன் கிட்டும். தன்னிலை மறந்து இருப்ப ட்ரக் அடிக்ட்ஸுக்கு கூட அடிக்ஷன்லேருந்து வெளியே வர இந்த அம்பாள் உதவுவா. காலராத்திரினா நம்மளுடைய மிருத்யு பயத்தையும் போக்கக்கூடிய, மிருத்யு பயம்னா மரண பயம், மரண பயத்தை போக்கக்கூடியவளாக இருக்கிறாள்.
Temple Xpress viewers அனைவருக்கும் வணக்கம். மேம், இதுவரையிலும் நவராத்திரிக்கு தேவையான 5 நாளுக்கும் என்ன பண்ணணும் அப்படிங்கறத நீங்க சொல்லிட்டீங்க. இன்னைக்கு 6வது நாளுக்கு என்ன பண்ணணும்?
5 நாள் மாத்திரம் இல்ல, லைஃபுக்கு தேவையான மந்திரங்களையும் சேர்த்தே கொடுத்துட்டு வரோம், ரைட்டா? அப்படி பார்த்தா இன்று 6வது நாளைக்கு உண்டான துர்கை அம்மன் துர்கா எப்படி இருப்பா, காத்தியாயனி அப்படிங்கிற மாதா எப்படி இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காத்தியாயனி மகாமாயேங்கிறது நம்ம எல்லாருக்கும் நிறைய பழக்கத்துல இருக்கக்கூடிய பெயராக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பெயர் கதா அப்படிங்கிற முனிவரின் மகளாக அவதரிச்சவள். எதுக்காகனா மகிஷாசுரனை மர்தனம் பண்ணறதுக்கு. மகிஷாசுர மர்தனம் பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஐகிரி நந்தினி சொல்றோம்ல, அப்பேற்பட்ட அந்த ஸ்வரூபம் தான் இந்த காத்தியாயனி மகாமாயா. இந்த மகாமாயாவுக்கு 4 கரங்கள், கரங்களுடை கொண்டவள். அந்த 4 கரங்கள்ல மேல் கரத்துல தாமரை மலர் வச்சிட்டு இருப்பா. கீழே ஒரு கரத்துல பள பழக்கக்கூடிய சூரிய ஒளிய போல ஒரு பெரும் கத்தி வச்சிருப்பா. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு அம்பாள் நம்ம மகிஷாசுர மர்தினி கையில இருக்கும்ல ஒரு கத்தி அருவாள், அது பள பள பளன்னு இருக்கும். எதுக்குன்னா மகிஷாசுரனை மர்தனம் பண்ற அளவுக்கு அவ ஷீஸ் பவர்ஃபுல் அப்படிங்கிறதுக்கு. இது எகெயின் மகிஷம்னா என்னன்னா எருமை. எருமையுடைய புத்தி எந்த மனிதனிடத்துலலாம் இருக்கோ அதையெல்லாம் அழித்து மனிதனுடைய மூளையை மனிதனாக இயங்க வைக்கக்கூடியவள் இந்த காத்தியாயினி மகாமாதா. இந்த காத்தியாயினி மகாமாதாவுடைய காயத்ரி இது வந்து ப்ரோ சக்கரான்னு சொல்லப்படக்கூடிய 3வது கண். அப்ப 3வது கண் திறந்தா என்னெல்லாம் தெரியும்? இந்த அஜ்ஞானத்தை கடந்த ஞானத்தை அனுபவிக்கலாம்ங்கிறது தானே 3வது கண்கிறது. அதாவது சாதாரண பார்வையிலிருந்து தீர்க்க தரிசனம்னு சொல்லப்படக்கூடிய இன்ட்யூஷன், கான்சன்ட்ரேஷன், மெமரி பவர், இது எல்லாம் இன்க்ரீஸ் ஆகுறது இந்த தேர்ட் ஐயால தான். அப்பேற்பட்ட இடத்துல அமர்ந்திருப்பவள் நமக்குள்ள இருக்கக்கூடிய தேவையற்றவைகளை அழித்து தேவையானவைகளை அழகாக பிரகாசமாக எரியக்கூடிய கத்தி தான் அவ கையில இருக்கிறது. அப்பேற்பட்டவ தான் இந்த காத்தியாயனி மகாமாயா மகாமாதா துர்கா. அவளுடைய காயத்ரி எப்படி இருக்க போறது அப்படின்னாக்க, ஓம் காத்தியாயன்யை வித்மஹே கன்யகாயை தீமஹி. இவ வந்து ஃப்ரெஷ் கன்யகா. இவ தாய், நம்ம தாயை பார்த்துட்டோம், இப்ப கன்னியை பார்க்கறோம். இந்த இடத்துல கன்னி. ஓகே, கன்யகாயை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். ஓம் காத்தியாயன்யை வித்மஹே கன்யகாயை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். இந்த அம்பாள் நமக்கு ஆறாவது நாளாக வருகிறாள் நவராத்திரியில். அதே சமயம் நமக்குள் இருக்கக்கூடிய இருளை அகற்றி ஒளியை தரக்கூடியவளாக ப்ரோ சக்கரம்னு சொல்லப்படக்கூடிய தேர்ட் ஐ சக்கராவில் ஆக்ஞா சக்கரத்தில் அமர்ந்திருப்பவள் அப்படின்னு தான் இவளை நம்ம பார்க்கிறோம்.
இப்போ இந்த மந்திரம் வந்து யாருக்கெல்லாம் வந்து அந்த ஒரு சாந்தமா இருக்கணுமோ அவங்க எல்லாம் வந்து பிராயச்சித்தமா இல்ல யாரு மேம் பண்ண முடியும்?
மூளை குழம்பி இருக்கிறவா எல்லாரும் யூஸ் பண்ணலாம்.
எல்லாருமே
தன்னிலை மறந்து இருப்ப ட்ரக் அடிக்ட்ஸுக்கு கூட அடிக்ஷன்லேருந்து வெளியே வர இந்த அம்பாள் உதவுவா. தன்னிலை மறந்து யாரெல்லாம் செயல்படுறாளோ அவ எல்லாருக்கும் உதவுவா.
டே 7 மந்திரம், ஏழாவது நாள்.
ஏழாவது நாட்களுக்கு உண்டான துர்கை எப்படிப்பட்டவளாக இருக்க போறாள்னா, காளராத்திரி. ராத்திரி எவ்வளவு இருட்டானதோ அப்படிப்பட்ட பிரம்மாண்டம். ராத்திரி தான் பிரம்மாண்டம். சூரியனை நீங்க ஒரு நிலையில வட்டப்படுத்தியுள்ளாம் வெளிச்சம் அப்படின்னு. இருட்டை எங்கேயாவது நிறுத்த முடியுமோ? இருட்டு எங்க இருக்கு? எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டம் ராத்திரி இருட்டுல அவளுடைய கண்கள் ரெண்டும் ஒளி வெள்ளமாக மின்னுமாம். அப்படிப்பட்டவளா நம்ம காளின்னு சொல்றோம்ல, அப்பேற்பட்ட அம்பாள். காளி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா துஷ்ட நிகிரகம். அதாவது நாம என்ன நினைச்சுட்டு இருக்கோம்னா, பகல்ல காப்பாத்துறதுக்கு யாரோ ஒருத்தர் வந்துடுறா, இருட்டுல காப்பாத்த யார் இருக்கான்னா காளின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த ராத்திரி அப்படிங்கிற இருளையும் பயத்தையும் போக்கி தேவி நான் இருக்கிறேன், தெய்வீகம் உன்னுடன் இருக்கிறது அப்படின்னு 24/7 இருக்கக்கூடியவ தான் காளராத்திரி. இது இந்த காளராத்திரியோட விசேஷமே வெளிச்சத்துக்கு பின்னால் இருக்கும் இருட்டும் அவளே. அப்போ 24/7 தெய்வீகத்தினுடைய கனெக்ஷனை நமக்கு உணர்த்துபவள் காளி. அதனால தான் நம்ம நிறைய இடங்கள்ல காளிய பயங்கர பெரிய உருவமாக வர்ஷிப் பண்றோம். காளியை வந்து பயப்படுறோம், ஏன்னா அவ இருட்டு, அதனால. பட் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருட்டிலும் நமக்கு துணை இருப்பவள் தான் காளி. இந்த காளராத்திரின்னு சொல்லப்படக்கூடிய காளிகா தேவி கையில 4 கரங்கள்ல ஒரு கரத்துல வஜ்ராயுதத்தை வச்சுட்டு இருக்கா. வஜ்ரம்ங்கிறது மின்னல் இருக்குல்ல, அந்த வேகம். சோ இவ மின்னல் மாதிரி ஒளியையும் தரக்கூடியவள். ராத்திரி இருட்டுல மின்னல் அடிச்சதுன்னா அதான் காளராத்திரின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மின்னல் வேகத்துல ஓடி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மின்னல் எவ்வளவு செகண்ட்ஸ், இவ்வளவுதான்.
அந்த செகண்டுக்குள்ள அவ ஓடி வந்து நிக்கிறேனா அப்படின்னு சொல்வாளாம். அப்பேற்பட்ட அந்த காளராத்திரி தான் 7வது நாளான நவராத்திரியில கொண்டாடுறோம். அது 7வது சக்கரமான சகஸ்ரதளம், 1000 இதழ் உள்ள தாமரை. நம்ம புத்தர் சிலையில எல்லாம் தாமரை இதழ் வரைஞ்சிருக்கோம்ல தலையில, அப்படிப்பட்டதாக விரியுமாம். ஏன் 1000 இதழ்னா அப்படி முழுமையாக நிறைந்திருத்தல்னு அர்த்தம். அந்த முழுமையாக நிறைந்து நமக்கு வேணுங்கிறத வஜ்ரம் மாதிரி மின்னல் வேகத்துல, வஜ்ரம்ங்கிறது ஸ்ட்ராங்கா கொடுக்கக்கூடியவள் காளராத்திரி அப்படிங்கிற 7வது நாளைக்குண்டான மாதா. அவளுடைய காயத்ரி எப்படி இருக்கும்னா, ஓம் காளராத்திரியை வித்மஹே மிருத்யுஹத்ரி ஹராயை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். காளராத்திரினா நம்மளுடைய மிருத்யு பயத்தையும் போக்கக்கூடிய, மிருத்யு பயம்னா மரண பயம், மரண பயத்தை போக்கக்கூடியவளாக இருக்கிறாள். பாருங்க, ஓம் காளராத்திரியை வித்மஹே மிருத்யுஹத்ரி ஹராயை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். இப்ப அந்த இருட்டு நேரத்துல ஒரு சின்ன பயம் வந்தாலும் ஆரம்பிச்சு பெரிய பயம் வரைக்கும் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் கடவுளோட அந்த நான் முதல்ல சொன்ன மாதிரி கனெக்டிவிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த சக்கரத்திலேருந்து கிளம்பக்கூடியவள். இந்த சக்கரத்துல இருக்கக்கூடிய முடி என்ன கலர்ல இருக்கு? காளி. அவதான் காளராத்திரி. சோ அப்படி எப்படி முடியானது உங்களுடைய ஒவ்வொரு மயிர்காலிலும் உங்களுடன் துணை இருக்கிறதோ அப்படி இந்த காளராத்திரி அம்பாள் நம்மளோட துணை இருக்காங்கிறத காமிக்கிறது தான் 7வது நாள் துர்காவாக வந்து நிற்கும் காளராத்திரியனுடைய அவதாரமே. 8வது நாளன்று யார் வரப்போகிறா அப்படின்னா மகா கௌரி. இந்த கௌரி விரதம், கேதார கௌரி விரதம், இந்த கௌரின்னு சொன்னாலே மங்களங்கள் நிறைந்த ஒரு இடமாக நம்ம நிறைய அதை பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறோம் அப்படின்னாக்க, நம்ம தீபாவளி போது கேதார கௌரி விரதம் சொல்லுவோம். கௌரி நல்ல நேரம்னு பஞ்சாங்கத்துல போட்டிருக்கோம். அப்படிப்பட்ட விசேஷமான ஒரு அவதாரமாக 8வது நாளன்று மிகவும் தூய்மையான வெள்ளை நிறத்தவளாக, அதாவது இந்த கௌரி எப்படிப்பட்டவளா, கௌரினா வெண்மை வச்சுக்கோங்களேன், வெண்மை நிறத்தவளாக. எப்படி அவ வெண்மையா மாறுறான்னா, இவளோட தவம் வந்து கடுந்தவம், சிவனை நோக்கி தவம் பண்ணி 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 இவ மேல மண் மூடி விடுறதாம். அந்த மூடின மண்ணுலேருந்து அவளை கிளீன் பண்றதுக்காக சிவனானவர் அப்படியே கையேந்தி தூக்கிண்டு போய் கங்கையில அவரை நீராட்டி எடுக்கும் போது வெண்மையே தலை குனிற அளவுக்கு வெண்மையான வைபவமான லைட் அதாவது லைட் ஆஃப் லைட்ஸ், அப்படிப்பட்டவளாக. ஒரு சூரியன் ஒரு ஒளி, இதே மாதிரி அண்டம் ஒரு ஒளி, அந்த அண்டங்களில் பல அண்டங்கள் நிறைந்தது பேரண்டம். அந்த பேரண்டத்தின் ஒளியாக மாறுகிறாள். அந்த முதல்ல நம்ம பிரம்மச்சாரிணியா பார்த்தோமா, தவம் இயற்றுபவளாக, அப்பேற்பட்டவள் லைட் ஆஃப் லைட்ஸ், பேரண்ட நாயகனை மணக்கும் பேரண்ட நாயகியாக மாறும் நாள் 8ஆம் திருநாள். எப்படி நம்ம சஹஸ்ரதளத்தை தாண்டி மேல போயிட்டா அப்படி லைட் அப்படியே ஒன்னாகி பிரபஞ்சத்தோட இணைஞ்சுடுறதோ, அப்படி ஒரு பிரபஞ்ச நாயகியாக வருபவள் தான் மகா கௌரி. கௌரியிலே சாதாரண கௌரி இல்ல, மகா கௌரியாக வருகிறாள். அதுல ஒரு கையில மணி, ஒரு கையில சூலம், அழகா அபயவரத ஹஸ்தம், அப்படி ஒரு ஒரு என்ன அழகான ஒரு சின்ன சின்ன ஆசைகளை கூட இந்த மகா கௌரி 8வது நாள் அன்னைக்கு அஷ்டமி சந்திர விப்ராஜ தளிகஸ்தல சோபிதாயைன்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல நம்ம சொல்லுவோம் அவளை. அந்த 8வது நாள் பிறை சந்திரனானது எப்படி அழகானதாக நடுவுல இருக்குமோ, அப்படிப்பட்ட இந்த அஷ்டமி சந்திரனுடைய ஒளியை காந்தியை பல மடங்கு பெருக்கக்கூடியவளாக இந்த மகாகௌரி 8வது நாள் அன்று வருகிறாள். அவளுடைய காயத்ரி எப்படி இருக்க போறதுன்னா, ஓம் மகாகௌரியை வித்மஹே சிவப்பிரியாயை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். ஓம் மகாகௌரியை வித்மஹே சிவப்பிரியாயை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். இந்த நாளை 8வது திருநாளை நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து கல்யாணத்துக்காக வேண்டிக்கிறவங்க எல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லும்போது திருமணமானது சீக்கிரமாக நிச்சயமாகும். மகாகௌரி விரதம் நிச்சயமான உடனே கணவன்மாருடன் சேர்ந்து இந்த கௌரி விரதத்தை செய்யறதுங்கிறது நம்மளுடைய ஒரு சாராருடைய வழக்கமாக இருக்கு. குடும்பம் இணைந்து, பெரும் குடும்பம் பெருசா இருக்கும் ஃபேமிலி, அத்தனை பேரும் சேர்ந்து இந்த கௌரிக்கு வந்து தட்டை எடுத்துட்டு போய் சீர் எடுத்துட்டு போய் செஞ்சு இந்த விரதத்தை எடுத்துட்டு பரம்பரை அம்மா அப்பா மகன் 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 எல்லாரும் சேர்ந்து, மருமகள்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரும் குடும்பமாவே இருந்து செய்யக்கூடிய இந்த கௌரி விரதம்ங்கிறது விசேஷம். சோ குடும்பங்கள் இணைதல், திருமணம் தடை விலகுதல், இதுக்கெல்லாம் இந்த அம்பாள் உதவி செய்வா அப்படிங்கிறதா பாயிண்ட். ஒரு குடும்பம் இணைதல், நம்ம நவராத்திரியிலேயே என்ன பண்றோம்னா 10 பேரை கூப்பிட்டு 10 பேருக்கு வெத்தலை பாக்கு கொடுத்து ஒரு நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறோம். ஷேரிங் ஈக்குவலி, it's interdependence சொல்றது தான். நானும் நீயும் சொந்தக்காரங்க, உங்க வீட்டு கல்யாணங்களுக்கு நான் வரணும், எங்க வீட்டு நல்லதுக்கு நீங்க வரணுங்கிறத அழைச்சு கூப்பிடுறது தான் நவராத்திரிக்கு ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிட்டு ஷேர் பண்ணிக்கிறதே. அப்படிப்பட்ட இந்த நாள்ல 8ஆம் திருநாள் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னைக்கு இந்த குடும்பத்தோட சேர்ந்து இந்த பூஜையை பண்ணிட்டு இந்த காயத்ரிய அந்த குடும்பத்துல இருக்கிற அனைவரும் சொல்லும் போது குடும்பத்தின் ஒற்றுமை மிளிரும். அந்த குடும்பத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் மகாகௌரி பேரண்ட நாயகனின் பேரண்ட நாயகியின் பிரசாதமாக பிறக்கும். குழந்தைகள் அவ்வளோ அழகானவாளா இருப்பா. மகாகௌரி அவ்வளோ விசேஷமானவள். அதுதான் 8ஆம் திருநாள்.
இப்போ டே 9 கடைசி நாள்.
சித்திதாத்ரி அப்படின்னு பேரு. சித்தினால உங்க எல்லாருக்கும் தெரியும், அஷ்டமா சித்திகளுக்கு சித்தி ஆறுது அப்படின்னு அணிமா மகிமா லகிமா அப்படிங்கிற மாதிரி ஈஷத்துவம் அப்படிங்கிற வசித்துவம் ஈசத்துவம் அப்படின்னு ஒரு 8 சித்திகளை தான் அஷ்டமா சித்திகள்னு சொல்றோம். சித்தினா என்ன அர்த்தம்னா ஒரு தேவையானவற்றை அடைதல்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த அடைதல் திருநாள் தான் 9ஆம் திருநாள். அவ பேரே சித்திதாத்ரி, சித்தியை தருபவள். இப்ப இந்த 9 8 நாட்களாக ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விஷயத்தை தேடினோமா, தேடினதுக்காக நம்ம இந்த ஜப்பத்தை பண்ணினோமா, அப்ப அந்த தேவைகள் நிறைவேறத்துக்கு ஒத்தி வேண்டாமா? அப்படிப்பட்ட துர்கையாக வருகிறாள் சித்திதாத்ரி அப்படிங்கிற துர்கை. நம்ம இடத்துல எப்படி தேடி வரா அப்படின்னாக்க, அமிர்த கலசத்தோட அமிர்தமயமான அவளுடைய அந்த பார்வையும் அந்த சிரிப்பும், அவளை பார்த்தாலே நமக்கு இனி மரண பயமே போயிடுமாம், மரணமே இல்லாத ஒரு பெருவாழ்வு கிடைச்சிடுமாம். அப்படிப்பட்ட எல்லா சித்திகளையும் அப்படியே கையிலேந்து எடுத்து கொடுக்கக்கூடியவளாக சித்திதாத்ரி அமைகிறாள். அப்படிப்பட்ட அந்த தெய்வத்தின் தெய்வமாக பிரபஞ்ச நாயகியாக எல்லாத்தையும் அள்ளி தரக்கூடியவளாக இருக்கிறதா சித்திதாத்ரி. இந்த சித்திதாத்ரியினுடைய காயத்ரி எப்படி இருக்க போறது அப்படின்னா, ஓம் சித்திதாத்ரியை வித்மஹே சர்வ சித்தி பிரதாயை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். ஓம் சித்திதாத்ரியை வித்மஹே சர்வ சித்தி பிரதாயை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். இந்த இடத்துல சித்தி பிரதாங்கிறத மேனிஃபெஸ்டேஷனோட எண்டுன்னு வச்சுக்கலாமே. நம்ம மேனிஃபெஸ்டேஷன்ங்கிற அர்த்தமே சித்தின்னு தான் அர்த்தம். மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன அர்த்தம்? நம்மளுடைய இந்த இலக்கை அடைதல். இலக்கை அடையிறது தான் சித்தி. அப்போ ஒரு ஒருத்தரும் தன்னுடைய சுபாவத்துல தேவையானவற்றை மறுபடி மறுபடி எந்த ஒரு நாயகியினிடத்துல கொடுத்துட்டு இருக்கோமோ அதுக்கு எனக்கு நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன், எனக்கு இன்னும் பலனே கிடைக்கலங்கிறங்க எல்லாரும் இதை எடுத்துக்கலாம்.
இது நிஜமாகவே பிரபஞ்சத்துடன் போய் இணையும் சக்தியை அதிகரிக்கும். எப்படி உங்களுக்கு ஆட்டோ சஜஷனோ மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ல நம்ம I am a money magnet, I receive money from known and unknown sources, I receive a beautiful wife, spouse, I give birth to a wonderful child, இப்படியெல்லாம் நம்ம ஆட்டோ சஜஷன் சொல்றோமோ அந்த இடத்துலலாம் இந்த சித்திதாத்ரியினுடைய மந்திரமானது உபயோகப்படும். ஸோ மனிதர்களுடைய தேவைகளை அனைத்தையும் நீ இதுவரைக்கும் பண்ணின உன்னுடைய தபஸின், உன்னுடைய பூஜையின், உன்னுடைய வர்ஷிப்பின், எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டேன், பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டேன், பலனே கிடைக்கல, கவலைப்படாதீங்க, சித்திதாத்ரி மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு அதுக்குண்டான பலன் கிட்டும் அப்படிங்கிற அளவுக்கு உகந்த மாதா. இப்படி இந்த மாதாக்களை எல்லாரையும் 8-9 நாள் கொண்டாடினதுக்கு அப்புறம் 10வது நாள் சரஸ்வதி பூஜைன்னு நம்ம கொண்டாடக்கூடிய நாள் விஜயதசமி. சரஸ்வதி பூஜையில அதுக்கு பேர் விஜயதசமி. சரஸ்வதி பூஜை 9ஆம் திருநாளே கொண்டாடிடுவோம். 10ஆம் திருநாள் விஜயதசமி. விஜயம்னா வெற்றி, வெற்றி திருநாளாக ஒவ்வொரு மனிதனுக்கும் அமையும் அப்படிங்கிற தசமிங்கிற திதியை வெற்றியை நோக்கி நம்மளை தூக்கிட்டு போறதுதான். அப்பேற்பட்ட அந்த நாள்ல இந்த 9 நவதுர்கா மாதாக்களும் சேர்ந்து நமக்கு நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி அடைஞ்சு மனதில் நிம்மதியை கொடுக்கக்கூடிய வெற்றி திருநாளாக விஜயதசமி அமையும் அப்படிங்கிறது தான் இந்த நவராத்திரியோட கன்க்ளூடிங் பாயிண்ட். ஸோ அதையெல்லாம் கோர்த்து அழகான ஒரு நவரத்னங்களை கோர்த்த ஒரு மணிமாலையானது எவ்வளவு அழகான கடைசியில ஒரு மிளிருமோ அப்படிப்பட்ட நாள் தசமி. ஸோ இந்த 9 ரத்னங்களை வாங்கி வச்சுக்கோங்க, பத்திரப்படுத்திக்கோங்க, கோர்த்து அதை தங்கத்துல சேர்த்து வெற்றி திருநாள்கிற மாலையாக ஆக்கி ஒரு ஒருத்தரும் அவர்களுடைய வீட்டுல இதை கொண்டாடணும். அதுதான் எங்களோட ஆசை.
Super ma'am. Navaratri அதாவது அந்த ஒவ்வொரு நாளும் வந்து ரொம்ப அழகா ஈச் அண்ட் எவ்ரி டேவை எப்படி பண்ணணும், எப்படி வர்ஷிப் பண்ணணும், யாரு எதனால வந்துச்சு, இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நீங்க எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம மந்திரங்களும் 9 மந்திரங்களும் சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்குமே கண்டிப்பா டே டு டே லைஃப்ல இந்த ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் போய் சேரும் தான் நான் சொல்லுவேன். Because ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணிருக்கீங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் எப்பவுமே எங்களுக்காக ஷேர் பண்ணிட்டே இருங்க. Thank you so much.
நன்றிகள். நேயர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இது உதவியாக இருக்கும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மந்திரம் தேவையா இருக்கும், எடுத்துக்கிட்டு அவங்களுடைய லைஃப்ல மேல வந்து அவங்க நல்லா இருக்கிறத பாக்குறது தான் இந்த சேனலோட என்னோட ஆசை. நல்லா இருங்க. வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.